ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி டிடிஎஃப் வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அப்படின்றது ஒரு தகவல் வந்து வேகமாக பரவிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளேயுமாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம்டாக இல்லை. இன்றைக்கி ஒரே ஒரு டாஸ்க் தான். அதனுடைய வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், கானா வினோத் தான். ஸோ இப்போதைக்கு யார் லீடிங்கில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சபரி தான் லீடிங்கில் இருக்காங்க. ரெண்டாவது பார்வதி, மூணாவது கமருதீன் அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் இருக்குது. ஸோ யாருனாலும் டிக்கெட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தில் இப்போ வந்து TICKET TO FINALE இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன உண்மையாங்கிறத பார்ப்போம். அடுத்து வந்து பார்வதி அண்ட் கமருதீன் இவங்க கிட்ட இருக்கிற அந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது மக்களுக்கே வந்து புரிஞ்சுக்கலாம் பாருங்களேன். இன்னமும் வந்து நியூ இயர் தானேங்க, கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் மத்தியில் எனக்கு அதில் ஒன்றும் வருத்தம் கிடையாது. But she is losing the game அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ அதனால் அவங்க சேரட்டும் சேராமல் இருக்கட்டும், அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனால் இன்னொரு ரிவ்யூ போச்சு, ஞாபகம் இருக்கா? நம்ம திவ்யாவுக்கும் பார்வுக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, யார் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வருவா, யார் இங்கே வந்து ஐம்பது பர்சன்ட் ஹேக்கா இருக்கா, ஐம்பது பர்சன்ட் கண்டென்ட் கொடுக்குறா, யார் இங்கே ப்ரொமோக்கு வந்து சண்டை போடுறா அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் போச்சு. அதில் பார்வதியோட எலிவேஷன் பார்த்தீங்களா, பார்வதியோட கிளாரிட்டி பார்த்தீங்களா, இதுதான் பார்வதி. அதை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்வதியோடைய எண்ணங்களும் சரி, பார்வதியுடைய சிந்தனைகளும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் எவனும் ஆட முடியாத அளவுக்கு, எவனும் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு பாயிண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? அந்த பார்வதி தான் எங்களுக்கு, அதாவது எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ்க்கு இந்த சீசனில் ஓரளவுக்கு கேம் ஆடுறாங்க, ஒரு மைண்ட் கேம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வேறு யாரும் கிடையாது, பார்வதிக்கு. அப்புறம் மொதல் இனிஷியலாக திவாகருக்கு இருந்துச்சு கேம் வைஸில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு இருக்குது. வித் யாருக்குமே இந்த கேம் நாலேஜ் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக கிடையாது. ஏன் எவிக்ட் ஆகி போனோம்னா சம்மந்தமே இல்லாமல் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பாரு வந்து யார் எவிக்ஷன் அப்படிங்கிறத கரெக்டாக கணிப்பா. யார் டாப் ஃபைவ் கூட இப்போ கணிச்சிருக்கா பாருங்க, வேற லெவல். ஆனால் திவ்யாவுக்கு அந்த கிளாரிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. கானானத்துக்கு இருக்குன்னா கேம்னா என்னென்னு கேட்பார், எத்தனை வருஷம் இருக்குது, எந்த சீசனில் இருக்குன்னு கேட்பார். அதனால தான் சொல்கிறேன், இவ இந்த ஒரு பர்டிகுலர் அந்த கமருதீன் கூட இருக்கிறது மட்டும் புகைச்சி விட்டு வெளியே அமிச்சிட்டா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் கேமு. அதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம் இன்னும் எனக்கு ஹோப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு திவாகர் வர்றப்ப தான் இருக்குது. ஸோ திவாகர் உள்ளே வந்துட்டாருன்னா அவருடைய கேம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், அந்த டைமென்ஷன் மாறும் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் இன்னும் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஓகே, சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இப்போ ஒரு டிஸ்கஷன் லைவ்ல வந்து போதும், மற்றபடி எந்த ஒரு யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் கண்டென்ட் இல்லை. சரியா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வந்து டாப் ஃபைவ் வருவா, யார் வந்து ஐம்பது பர்சன்ட் ஃபேக்காக இருக்கா இன்னும் வீட்டில் இருந்தோடனே பார்வதி சொல்கிறாங்க விக்ரம் இன்னும் காட்டல ஒரிஜினல் முகத்தை, இன்னும் வந்து கொஞ்சம் ஃபேக்காக இருக்கான். சபரி, அரோரா, அப்புறம் வந்து சாண்ட்ரா பட்டுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா நாலு பேருமே நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல இவங்க என்ன உண்மையிலேயே ஆ அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திவ்யா ரொம்ப கிளாரிட்டியாக ஒன்று சொன்னாங்க, பிரமோவதி அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி இந்த வீடை வந்து கொளுத்தி விடுறதுல பயங்கரம். ஆமாம், அதுதானே பண்ணி ஆகணும், கண்டென்ட் அது, அந்த ஹவுஸ் is அந்த ஃபயர், நான் பண்ணுறேன் அதை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து உடைச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் திவ்யா அந்த மாதிரி எனக்கு ஒரு நுணுக்கம் கிடையாது, நான் போய் வாண்டடாக போய் வாண்டி மாட்டிப்பேன், வண்டியில் ஏறி மாட்டிப்பேன்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்வதி மாதிரி இந்த கேம் அனலைஸ் பண்ணுறதும் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசுகிறதும் திவ்யாவுக்கு வரல. அதனால தான் சொல்கிறேன், இந்த quality to be a winner அப்படின்றது வந்து திவ்யாவுக்கு சுத்தமாக இல்லை. Provokes, she triggers, pulls out something, zero percent analysation, zero percent game knowledge எதுவுமே கிடையாது திவ்யா பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த சைடு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கமருதீன் பார்வதியை தூக்கி வச்சிட்டிங்கன்னா பார்வதிக்கு எல்லாமே இருக்குது. அதுதான் இங்கே வந்து இது. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா டாப் ஃபைவ் சொன்னால் பாருங்கள், கானா வினோத் சரியா, திவ்யா சொல்லியிருக்கா, அரோராவை சொல்லியிருக்கா, விக்கல் விக்ரம் சொல்கிறா, சபரி அந்த மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கு, கமருதீன் சொல்லிட்டு. கரெக்டாக நீ யோசிச்சு பாருங்க, இதுதானே இருக்குது. இப்போது டாப் ஃபைவ் அப்படியே சொல்லிட்டாங்க, அப்படியே மிரண்டு நானா இந்த மாதிரி எங்கம்மா நீ விளையாட போகிற, இந்த மாதிரி நீ கேம் ஃபோக்கஸ்டாக இருந்தனா உனக்கு டைட்டில் தூக்கி அசால்ட்டாக கொடுக்கலாம். ஆனால் நீ இப்படி பண்ண மாட்டியே. வாக்குகளை மக்கள் நம்பி போடுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கான ஒரு சின்ன விஷயம் கூட, ஏன்னா அது என்ன நினைக்கிறேன்னா அவன் நான் ரியலாக இருக்கேன், I can't be fake அப்படின்றா. That is okay, but எப்படி சொல்கிறது, இது நிறைய பேருக்கு பிடிக்காது. இது வந்து கீப் ஆன் பண்ணி புல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து டிடிஎஃப் வின்னர் பார்வதின்ற ரூமர் வருது. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. அந்த மாதிரிலாம் இன்னும் எதுவுமே வரல. இன்னும் டாஸ்க் இன்னும் நாளைக்கு தான் ஒரு மூணு டாஸ்க் நடக்கும். ரெண்டு டாஸ்க் இருக்குது, அதை பார்த்தா முடிவு பண்ண முடியும். உங்களுடைய கருத்துக்கள்.